குடும்பத்துக்காக தானே வந்திருக்கேன், உன் பிள்ளைகளுக்காக தானே வந்திருக்கேன், உன் பிள்ளைக்கு நல்ல காரியம் நடத்தி கொடுன்னு கேட்டதுக்கு நடத்தி கொடுக்கணுமா? அதே போல உடல் பிரச்சனை இருக்கே, அது சரியாகி கொடுயான்னு கேட்டதுக்கு சரியாகி கொடுத்துருவோமா? உனக்கு மட்டும் இல்ல, உன் வீட்லயும் உடல் பிரச்சனை இருக்கு, சரியாகி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். அதே போல ஒரு வருமானம் வெளியில ஒன்று மாட்டிக்கிட்டு அதை வாங்கி கொடுன்னு கேட்டதுக்கு கொடுக்க வேண்டியது இருக்கு எனக்கு, அதுக்கு முதல்ல வருமானத்தை கொடுன்னு கேட்டதுக்கு ஏற்படுத்தி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன் ஐயா. ஒரு இடத்து காரியம் ஒன்று முடிச்சு முடியாத மாதிரி இருக்குது, அதை முடிச்சு கொடுன்னு கேட்டதுக்கு முடிச்சு கொடுக்கணுமா?
அதை முடிச்சு கொடுத்ததுக்கு சாமி நான் இப்போ கொண்டு வந்து ஏற்கனவே வந்திருக்கேன்.
முடி முடிஞ்சிச்சா? சரியா போச்சா? நடந்து முடிஞ்சிச்சாடா?
அந்த இடத்து இடத்து பிரச்சனை முடிஞ்சிச்சு சாமி.
இல்லையே, முழுசா முடிஞ்சிருச்சாடா? குறை தென்படுற மாதிரி இருக்கே, பாத்துக்கடா, கொஞ்சம் சிக்கல் இருக்க மாதிரி தெரியுதுடா, அதான் முடிஞ்சு முடியாத மாதிரி இருக்குடான்னு சொல்லிட்டேன்.
அதே அந்த நாற்பத்தெட்டு நாளில் முடியும் நீங்கள் நீங்கள் சொன்னபடி இப்போ நாற்பத்தெட்டு வாங்கிட்டு வந்தேன்.
முடிஞ்சிருச்சா?
அடுத்து என் பையனுக்கு கல்யாணம்.
கொஞ்சம் கவனமா இரு, கொஞ்சம் கவனமா இரு. நான் பார்த்து சொல்றேன் எதுக்கும் திரும்ப, ஏன்னா இது வேற, அப்புறம் ஐயையா ஐயையான்னு சொன்ன போல நடந்துச்சு, அப்புறம் மறுபடியும் சட்ட சிக்கல்ல அதில் வந்துருச்சேன்னு சொல்லிடக்கூடாதுடா. நப்பனே கவனம் இருக்கணும். சரி பார்க்குறேன், சரியாடா? சரி, அதே போல் அடுத்தது, அதாவது நான் ஒரு நல்ல காரியம் நடத்தி கொடுக்கணும். நடத்தி கொடுக்கணுமா?
என் பையனுக்கு என் பையனுக்கு கண்டிப்பாக சாமி.
யாருக்கு நடத்தி கொடுக்கணுமா? நடத்தி கொடுக்கணுமா?
ம் ஆறு மாதத்துல முடியும் நீங்கள்.
சரி, நடத்தி கொடுத்துருவோம். இனி ஆறு மாதம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு சாமி.
ஆயிடுச்சாடா?
நீங்கள் வர்றது பூரா தட்டி தட்டி கழிச்சிட்டு ஆயிடுச்சு சாமி.
ஆயிடுச்சா? எனக்கு ஆயிடுச்சான்னு மட்டும் பதில் சொல்லு. ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு.
தலை மட்டும் காட்டு பார்த்துருவோம். நல்ல வார்த்தை. ரெண்டு வாரம் கொண்டு வந்து கொடுத்தேன்டா, என்னாச்சு? ஏன் பிடிச்சிக்கலையா? இந்த புடி ரெண்டு வாரம் கொண்டு வந்து நிப்பாட்டின என்னாச்சு?
இடத்து பிரச்சனை முடிஞ்சிச்சு சாமி. இது என்ன
ரெண்டு வாரம் கொண்டு வந்து நிப்பாட்டின என்னாச்சுடான்னு கேட்டேன்.
இது ஒன்றும் அமையிற மாட்டேங்குது சாமி. ஏதாவது தட்டி கழிச்சிருங்க.
சரி, நான் இப்போ சொல்கிற திசையாக பிடிச்சிக்கோ. ஏற்கனவே ரெண்டு வாரம்னு நான் சொன்ன திசையிலேருந்து கொண்டு வந்தேன், பிடிச்சிக்கோங்கடா. எப்பவுமே வந்து நல்லா நான் சொல்கிற திசையில் வந்துச்சுன்னா அதை பிடிச்சிக்கோங்க, பொய்யா இருக்காது. அதே போல் அதாவது என்னன்னா ஒரு என்ன சொல்கிறது, அதாவது பாதிப்பு வராது.
ஏம்மா வாங்கிட்டு போ, ஒன்றும் வாங்காம சும்மா வந்தால் விரட்டி விட்ருவாங்க. ஏன் ஒன்றும் கூட வாங்காம சும்மா வந்து
பயப்பட தேவையில்லை. சொல்கிற வார்த்தை புரியுது இல்லை? சரியா? செஞ்சு கொடுக்குறேன், மறந்துடக்கூடாது. இந்த கனியை அவன்கிட்ட கொடுக்கணும்.
நீ.
கொடுக்க முடியுமில்ல?
ம்
இதை மஞ்சள் துணியால் முடிஞ்சு வச்சு அவனை இருபத்தி ஒரு நாளைக்கு விடாம போட சொல்லணும். அப்படி போட முடியல அவனை பதினோரு ரூபா பதினோரு ரூபா காணிக்கையாக எடுத்து வைக்க சொல்லிடுறேன்.
போட்டியா சாமி?
மறந்துடக்கூடாது. கண்டிப்பாக எத்தனை நாளைக்கு போட வைக்கணும்?
இருபத்தொரு
இந்தபடி இதை உடலுக்கு பயன்படுத்துங்க. வீட்டில் உனக்கு உடல் பிரச்சனை இருக்கு, வீட்டில் உடல் பிரச்சனை சரியாக கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன். மறந்துடக்கூடாது. இதை சாப்பிடல குடிக்கிறதுல பயன்படுத்துங்க.
சரி.
நல்ல வார்த்தை கேட்டு வரணும் சொல்கிறேன், எந்த திசைன்னு சொல்கிறேன். நல்ல வார்த்தை கிழக்கு திசையில் ஒரு வரன் இருக்கு, அதே போல் மேற்கு திசையில் வரன் இருக்கு. மேற்கு திசையில் ரெண்டு வரன் இருக்கு, கிழக்கு திசையில் ஒரு வரன் இருக்கு. அந்த கிழக்கு திசையில் இருக்க வரனை முடிக்கலாம். மேற்கு திசையிலிருந்து நல்ல வார்த்தைக்கு, அதாவது கிழக்கு மேற்க ஒரு திசை வரும், அந்த திசையை முடிக்கலாம். மேற்கு திசையில ரெண்டு வரன் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அந்த வரன்ல கிழக்கு மேற்கு பக்கம் இருக்கிற ஒரு திசையில இருந்து வர்ற வரனை முடிக்கலாம். கிழக்கு திசையில இருக்க வரனையும் முடிக்கலாம். அதாவது அது காரணம் இது காரணம்னா ஜாதகத்துல உங்களுக்கு தப்பா எழுதி வச்சிருக்காங்க.
அதே மாதிரி சாமி.
அதை டேய் இருடா, ஜாதகத்துல தப்பா எழுதிருக்காங்க, அதனால தப்பு தப்பா தான் வரும்.
ம்
நான் சொல்ற வரனை முடி போயிட்டோம், வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்குறேன், கொடுக்க வச்சு தரேன்.
சரிங்க சார். அதே மாதிரி பையனுக்கு வந்து அடிக்கடி சாமி
போடா போடா, அதெல்லாம் தெய்வம் தான் வச்சுக்க, கும்பிட்டுக்குங்க. போ, வேற என்ன? என்ன தெய்வம் தெரியுமா? உன் குல தெய்வம். வேற என்ன? போயிட்டு வா.
வேற என்ன?